பரபரப்பான அரசியல் சூழலில் இன்று தமிழக சட்டசபை கூடியது. கரூர் துயர சம்பவத்தில் உயிரிழந்தோருக்கும் இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பின் இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு சபை நிகழ்ச்சிகள் ஒத்திவைக்கப்பட்டது. நாளை மீண்டும் சட்டசபை கூடி கூடுதல் மானிய கோரிக்கைகள் தாக்கல் செய்யப்படும். அதன் மீதான விவாதம் 16ஆம் தேதி வரை நடக்கும். விவாதத்திற்கு 17ஆம் தேதி பதில் அளிக்கப்படும். சீசன் பார்மா இருமல் மருந்து தயாரிக்கும் நிறுவனத்தின் உரிமங்கள் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டு அந்நிறுவனம் மூடப்பட்டுள்ளது என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. யாரும் நிம்மதியாக தீபாவளி கொண்டாட முடியாது. அண்ணாமலை ஓட்டு கேட்டு வந்தால் தாக்குவோம், மோடி தமிழகம் வந்தால் அவரது வண்டியை மறிப்போம் என காட்டுமிராண்டித்தனமாக பேசும் விசிக பிரமுகரின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கூட்டணிக்காக திமுக நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்க்குமா என்றும் கேள்வியை எழுப்பியுள்ளனர் சமூக வலைதள செயல்பாட்டாளர்கள்.
விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க பிஜேபி காரங்களா, நீ ஓட்டு கேட்டு என்னைக்கு போனாலும் எங்க தெருவுக்கு தான் நீ வரணும். ஊர் ஊருக்கு ஒருத்தனாவது இருப்பான். நாங்க விடுதலை சிறுத்தை ஒரு சிறுத்தையாவது உன்னைய செருப்பா கழட்டி அடிக்க வேண்டாம். டேய் அண்ணாமலை, இங்க மதுரையில உள்ள பிஜேபி காரன் வேட்டி கட்டி ஒருத்த நடக்க முடியாது. எங்க தலைவரை எதிர்த்துட்டு, விடுதலை சிறுத்தையை எதிர்த்துட்டு நீ எங்கேயுமே நீ வந்து அரசியல் நடத்த முடியாது. அதை மட்டும் மனசுல உடைச்சுக்க. ஓ வண்டி எங்கேயாவது போனா நாங்க மறிக்க வரேன். எங்க சிறுத்தை இல்லாத ஊரே இல்ல, எங்க சிறுத்தை இல்லாத பகுதியே இல்ல. நீ எங்கேயுமே நுழைய முடியாது. இனிமேலு மோடி எங்க வந்தாலும் நம்ம மறிக்கணும். மோடி கார எங்க வந்தாலும் மதிக்கணும். அப்பதான் அவனோட அருமை தெரியும். அவன் சொல்றான் ஈஸியா சொல்றான், உங்க தலைவருக்கு எதுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு? டேய் முட்டா பள்ளுடா, இந்த மக்களை பாதுகாக்கணும். நீங்க எவ்வளவு சுதந்திரமா இந்த தீபாவளியை கொண்டாடணும்னு சொன்னா எங்கள் தலைவர் சுதந்திரமாக இருக்கணும். அப்பதான் நீ பூரா வந்து தீபாவளி கொண்டாட முடியும். இல்லைன்னா ஒட்டு மொத்தமா ஒரு வய எங்கேயுமே நீ எங்கேயும் வண்டி கட்டி வாசல்ல எங்கேயுமே போக முடியாது என்பதை சொல்லி.
உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி பணியில் இருக்கும் ஆசிரியர்களுக்கு 2026ஆம் ஆண்டு 3 முறை டெட் தேர்வை நடத்த தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. வரும் ஜனவரி, ஜூலை, டிசம்பர் மாதங்களில் சிறப்பு தேர்வு நடத்த பணிகளை மேற்கொள்ள ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு அனுமதி.
தமிழக சிறைத்துறையில் டிஜிபியாக மகேஸ்வர் தயாள் பொறுப்பேற்ற பின் 2 ஆண்டுகளில் காவலர்கள் உட்பட 60 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். பணியில் கவனக்குறைவாக ஒழுங்கீனமாக இருந்தால் மெமோ கொடுக்கப்பட்டு சஸ்பெண்ட் செய்யப்படுவது வழக்கம். ஆனால் மகேஸ்வர் தயாள் பொறுப்பேற்ற பின் டிஸ்மிஸ் செய்யப்படுவது அதிகரித்துள்ளது. காவலர்களின் குடும்ப விஷயமாக புகார் சென்றாலும் டிஸ்மிஸ் தான். கடலூர், கிருஷ்ணகிரி, வேலூர் சிறை காவலர்கள் சிலர் இத்தகைய நடவடிக்கைக்கு ஆளாகியுள்ளனர். இதுவரை 60 பேர் வரை சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகார் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் லாலு குடும்பத்திற்கு இடியென இறக்கியது டெல்லி சிறப்பு நீதிமன்ற உத்தரவு. தன் பதவியை தவறாக பயன்படுத்தி ஒப்பந்தத்தில் முறைகேடுகள் செய்து அதற்கு பிரதிபலனாக நிலங்களை லாலு வாங்கியிருப்பது முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதில் அவரது குடும்பத்தினருக்கும் பங்கு இருப்பது தெளிவாக தெரிகிறது. எனவே லாலு மீது ஊழல், கிரிமினல் சதி மற்றும் மோசடி ஆகிய பிரிவுகளின் கீழ் குற்றச்சாட்டு பதிவு செய்ய கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. அதேபோல் லாலுவின் மனைவி ரப்ரி தேவி, மகன் தேஜஸ்வி மீது சதி மற்றும் மோசடி பிரிவுகளின் கீழ் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்ய உத்தரவிடுகிறோம் என சிறப்பு நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் குப்வாராவில் உள்ள எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் ஊடுருவ முயன்ற பயங்கரவாதிகள் 2 பேர் பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்தியா கனடா உறவை மேலும் வலுப்படுத்தும் பணிகளை முன்னெடுப்பதில் மகிழ்ச்சி அடைவதாக மத்திய அமைச்சர் ஜெய்சங்கருடனான சந்திப்பின் போது கனடா அமைச்சர் அனிதா ஆனந்த் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அவர் பிரதமர் மோடியையும் சந்தித்து பேசினார்.
Namaste. Thank you so much for the warm welcome that we've received this morning. We are so grateful to be able to further the Canada-India relationship.
கல்லூரி விடுதியில் தங்கியுள்ள மாணவியர் நள்ளிரவில் வெளியே வர வேண்டாம் என மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி பேசியதற்கு பல்வேறு தரப்பில் இருந்தும் கண்டனங்கள் எழுந்துள்ளன.
Especially the girl child at night time, they should not be allowed to come out in the outside. They have to protect themselves also. There is a forest area.
Trump அறிவித்த காசா அமைதி ஒப்பந்தம் அதிகாரப்பூர்வமாக எகிப்தில் கையெழுத்தானது. எகிப்தின் ஷர்ம் எல் ஷேக் நகரில் ட்ரம்ப் மற்றும் எகிப்து அதிபர் அப்தெல் பட்டா எல்சிசி தலைமையில் இந்த மாநாடு நடைபெற்றது. ஒப்பந்தத்தில் அதிபர் ட்ரம்ப் முன்னிலையில் கையெழுத்திட்டனர்.
Tremendous respect, and we appreciate it very much. Can we get the documents, please?
அமெரிக்காவின் உதவியுடன் அனைத்து போர்களிலும் இஸ்ரேல் வெற்றி பெற்றுள்ளது என இஸ்ரேல் பார்லிமெண்டில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேசினார். இதில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு பேசியதாவது: அடுத்த ஆண்டு நோபல் பரிசுக்கு ட்ரம்பை விட வேறு சிறந்த நபர் வேறு யாரும் இருக்க முடியாது. ட்ரம்ப் இஸ்ரேலின் மிகச்சிறந்த நண்பர் என தெரிவித்தார்.
Mr. President, thank you for all you have done for us. I have submitted your nomination to be the first non-Israeli recipient of the Israel Prize, Israel's highest award. As to that other prize, just a question of time, you'll get it. But I want you to get the Israel Prize, our highest award, to our greatest friend.
Gaza போர் நிறுத்தம் எதிரொலியாக பிணைக்கைதிகள் விடுவிக்கும் பணியை ஹமாஸ் படையினர் விடுவித்தனர். அவர்கள் செஞ்சிலுவை சங்கத்தினரிடம் ஒப்படைத்தனர். 2 கட்டங்களாக அவர்கள் விடுவிக்கப்பட்டனர். தென்கிழக்கில் உள்ள ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான மடகாஸ்கரில் ஜென்ஜி தலைமையினர் போராட்டம் தீவிரமடைந்துள்ளதால் மடகாஸ்கர் அதிபர் நாட்டை விட்டு தப்பி ஓடி உள்ளதாக எதிர்க்கட்சியினர் அறிவித்துள்ளனர். இந்தியா சிறந்த நாடு, அந்நாட்டின் பிரதமர் மோடி எனது சிறந்த நண்பர் என்று காசா அமைதி உச்சி மாநாட்டில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் புகழாரம் சூட்டியுள்ளார்.
India is a great country with a very good friend of mine at the top, and he's just done a fantastic job. And I think that Pakistan and India are going to live very nicely together, right? <laughs> Jeez, that's not a very, that's, they are. And they're two great, I tell you, leaders, the great leaders, as far as I'm concerned.
Japan open சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்திய வீராங்கனை ஜோஸ்னா சின்னப்பா சாம்பியன் பட்டம் வென்றார். வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி 7 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது.